நல்லா கஷ்டப்பட்டாக்களுக்கும் போய் சேரணும்ட்டு எனக்கு ஒரு தோற்று இருக்கு. அதால நான் பட்ஜெட்டே பார்க்குறேன்.
முதலாவது பிறந்த நாளே இந்த நிறுவனத்தினரோட சேர்ந்து தான் நாங்கள் நடாத்தி இருக்கிறோம். அதே நேரம் வாழ்வின் அழகான தருணங்களை மேலும் அழகாக எம்முடன் இணையுங்கள். இது வந்து ஆர்கே கிரியேஷன் நிறுவனத்தினுடைய ஒரு ஃபோட்டோ எடுக்கிற ஃபோட்டோ ஸ்பாட். அப்படி அழகான பூக்களான்னு வேறுங்க. இப்போ டெக்கரேஷன் மட்டும் இல்லாமல் கேக் எல்லாமே நீங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமோ?
எயிட் தௌசண்ட்க்கும் ஒரு கேக் இருக்கு, டுவெல் தௌசண்ட்க்கும் ஒரு கேக் இருக்கு.
எங்களுக்கு ஏற்ற மாதிரியான விலைகளிலே எங்களுக்கு ஏற்ற மாதிரியான அந்த
வெட்டிங்குக்குண்டா மணவர செட் வரும் பதினையாயிரம் இருபதாயிரத்துலேருந்து நார்மல் நார்மலாக பட்டன் தந்து கேட்கும்போது எங்கள்கிட்ட இல்லாதெல்லாம் ஒரு ஒன் வீக்குக்குள்ள.
வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் உடுப்பிட்டி பிரதேசத்தில் நிற்கிறோம். இந்த இடத்துல ஆர்கே கிரியேஷன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு டெக்கரேஷன் நிறுவனம் ஒன்று வந்து திறந்து வைக்கப்பட்டது. அந்த நிறுவனம் தொடர்பான முழுமையான விளக்கங்களை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இது வந்து உடுப்பிட்டி சந்தி இதில் இருக்கின்ற இதான் வந்து ஆர்கே கிரியேஷன். சரியோ, இந்த நிறுவனம் தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அனைத்து விதமான இந்த மங்களகரமான நிகழ்வுகளிலேயும் இந்த ஆர்கே கிரியேஷனினுடைய இந்த டெக்கரேஷன் இடம்பெற்றிருக்கும். எல்லா விதமான டெக்கரேஷனையும் இந்த நிறுவனத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் சகல விதமான கேக் வகைகளும் இங்கே செய்து ஆர்டர் செய்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே மேலே போவோமா? ரைட், இப்போ கடைக்கு வந்துட்டோம். கடைக்கு வரையே நிறைய பூக்கள் நிறைஞ்ச ஒரு பூங்காவுக்குள்ள வார மாதிரியான ஒரு உணர்வு இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது எல்லாம். அப்படி அழகான பூக்களான்னு வேறுங்க. எல்லா விதமான நிகழ்வுகளுக்கு ஏற்ற மாதிரியான டெக்கரேஷன் வந்து இங்கே இருக்குது. மாட்டு வண்டியில் சக்கரத்தையும் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. இது வேறுங்க, இது வித்தியாசமாக இருக்குண்ணா.
நல்லா இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பூ உண்டு. எந்த ஒரு ஃபங்க்ஷன் என்றாலும் வந்து நாங்கள் வெளியிடத்துல போக தேவையில்லை, இங்கேயே வந்து ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வேறு லெவலில் இருக்குது. கடையை பார்த்த உடனே ஒரு மனதை கொள்ள கொள்கிற மாதிரி இந்த டெக்கரேஷன் எல்லாம் செய்திருக்கணும். குறிப்பாக வந்து சின்ன பிள்ளைகளிலிருந்து பெரியாக்கள் மட்டும் இந்த கடையை அனைவருக்கும் பிடிக்கும். ஏனெண்டா அதிகமாக அந்த பூக்களை வச்சு தான் இங்கே டெக்கரேட் பண்ணியிருக்கிறோம். நானும் இந்த நிறுவனத்தினரோட மிக நெருங்கிய ஒரு தொடர்பில் இருக்கிறேன். ஏனென்றால் எங்களோட வீட்டில் நடைபெற்ற மகன் மகள் இரண்டு பேரினுடைய முதலாவது பிறந்த நாளையும் இந்த நிறுவனத்தினரோட சேர்ந்து தான் நாங்கள் நடாத்தி இருக்கிறோம். அதே நேரம் எங்களுக்கு ஏற்ற வகையான பொருத்தமான விலையில் பொருத்தமான டிசைன்ஸில் மிக தரமான முறையில் அந்த நிகழ்வுகளை அமைச்சு தந்திருக்கிறோம். இப்போ பாருங்க, அது தொடர்பான அந்த ஃபோட்டோஸை நான் நினைச்சிருக்கிறேன் பாருங்க. எந்த ஒரு நிகழ்வுகளையும் இந்த நிறுவனத்தினூடாக நாங்கள் மேலும் அழகாக செய்து கொள்ள முடியும். அதே நேரம் வந்து இங்கே வந்து ஃபோட்டோஸ்களும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இதில் வந்து கம்பளம் எல்லாம் பிரித்து நீட்டாக இருக்குது. இதில் நின்று நீங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கலாம். எல்லா நிகழ்வுகளுக்கும் ஏற்ற மாதிரியான அந்த ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடிய ஒரு செட்டப்பை தான் செய்திருக்கிறேன். சரியோ? இதில் வந்து ஒரு ஊஞ்சல் ஒன்று போட்டிருக்கிறோம். ஊஞ்சல் ஏறி இருந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம். இது வந்து ஆர்கே கிரியேஷன் நிறுவனத்தினுடைய ஒரு ஃபோட்டோ எடுக்கிற ஃபோட்டோ ஸ்பாட். அதே நேரம் எல்லா விதமான மங்களகரமான நிகழ்வுகளுக்கும் ஏற்ற வகையான டெக்கரேஷன் செட்டப்புகளை நீங்கள் இங்கே இவர்களோட தொடர்பு கொண்டு ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இதில் இருந்தும் கூட நீங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கலாம். பாருங்க. வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
உங்களோட பேரை சொல்லுங்க.
என் பேர் ரகுராம். நான் ஆர்கே கிரியேஷனோட ஓனர்.
இந்த டெக்கரேஷன் துறையில் நீங்கள் எத்தனை வருஷமாக ஈடுபட்டு கொண்டிருக்கீங்க?
சொல்ல போனால் ஆறு வருஷமாக இருக்கேன்.
இந்த துறையில் உங்களுக்கு அந்த ஆர்வம் வாரதுக்கான காரணம்
நான் முதல் நகை வேலை தான் செஞ்சேன். நான் அப்போ அதில் இருந்து நார்மலாக ஃபேஸ்புக் அதில் பார்க்கக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது, அது மூலமாக தான் வந்தது.
என்னென்ன நிகழ்வுகளுக்கு டெக்கரேட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க?
நார்மலாக பர்த்டே, கல்யாண வீடு, சாமர்த்திய வீடு, முப்பத்தொண்டு நாற்பத்தொண்டு ஒவ்வொருத்தரும் கேட்குறத பொறுத்து செஞ்சோன்னு இருக்கேன்.
ஆ
நம்மளை கல்யாண வீடுன்றாலே மெஹந்தி ஃபங்க்ஷன் வரும், அதுலேயே bright to be, haldi and இப்போ இப்போ தானே நிறைய விதமாக செய்ய வலிக்கிட்டீங்கன்னா அப்போ அதால் எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான்.
அதுல இருந்து ஒவ்வொருத்தரும் கேட்கறத பொறுத்து நாங்கள் டெக்கரேட் பண்ணி கொடுப்போம்.
நீங்கள் முதல் முதலாக என்ன நிகழ்வு செய்த நீங்கள் ஞாபகம் இருக்குதோ?
ஓம்ண்ணா, முப்பத்தெண்டு ஃபங்க்ஷன் தான்.
முப்பத்தொன்று வாங்க சார். டெக்கரேஷன் வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ளே மட்டும்தான் செய்கிறீங்களோ இல்லை வெளியில்
இல்லை, நான் ஸ்ரீலங்கா ஃபுல்லாக செய்கிறேன். நான்
ஐலண்ட் வைஸாக செய்கிறீங்க? ஒரு முதலாவது பர்த்டே செய்யணும்னா இந்த பட்ஜெட் வந்து எவ்வளோத்துலேருந்து எவ்வளோ மடங்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்?
இப்போ நார்மலாக பத்தாயிரம் ரூபாயிலேருந்து இருக்கு. நீங்கள் கேட்குறத பொறுத்து தான் நாங்கள் செய்வோம். இப்போ கஷ்டப்பட்ட ஆக்களும் இருக்கணும், வசதியான ஆக்களும் இருக்கணும். சரி, இந்த வேலை வந்து நல்லா கஷ்டப்பட்ட ஆக்களுக்கும் போய் சேரணும்ன்ட்டு எனக்கு ஒரு தோற்று இருக்கு. அதால் நான் பட்ஜெட்டே பார்க்குறதில்ல. சில பேருக்கு இவ்வளவு தான் தருவேன், நீங்கள் செஞ்சு விடுங்க வந்தாலும் ஓகே, நான் மனம் வர செஞ்சுடுவேன்.
யாழ்ப்பாணத்தில் பேர் சொல்லக்கூடிய அளவிலான ஒரு பிரபலமாக இருக்கிறீங்க. கடைசியாக நீங்கள் என்ன நிகழ்வில் டெக்கரேட் பண்ணியிருந்தீங்க?
பெரிய நிகழ்வுண்டா அருந்ததி என்ற ஒரு ஷோ, பிரைடல் ஷோ நடக்கிறது. அங்கே நான் பார்ட்டிசிபேட் பண்ணி மூன்று வருஷம் மூன்று நாலு டைம் செஞ்சுருக்கேன். மேகசின் உண்டு, அதுலேயும் என்னோட கடையையும் இது ப்ரொமோட் பண்ணுற மாதிரி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ அவங்களோட நான் ஒரு நாலு வருஷமாக ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கேன். நல்ல சப்போர்ட் தரீனம். என்னை உயர்த்தி விட்டதுக்கு அவையும் பெரிய ஒரு காரணமாக இருக்கு.
திருமண நிகழ்வுண்டா என்ன மாதிரியான விலைகளிலிருந்து பட்ஜெட் இருக்கும்?
நம்மளா வெட்டிங்கு கண்டா மணவர செட் வரும். மற்றது எழுத்து ரிசப்ஷன் அதெல்லாம் பதினையாயிரம் இருபதாயிரத்துலேருந்து நார்மல் நார்மலாக இருக்கும் இருக்கும் அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ அவ சில பேர் வந்து அவங்கள பட்டன் தந்து கேட்கும்போது எங்கள்கிட்ட இல்லாதெல்லாம் ஒரு ஒன் வீக்குக்குள்ளே செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு அடிஷ்னலாக சார்ஜ் பண்ணுவோம். மற்றபடி ஓகே, எந்த டெக்கரேஷனும் செய்யலாம். நீங்கள் ஃபோட்டோ தந்தும் செய்யலாம், உங்கள்கிட்ட இருக்கிற டெக்கரேஷனும் போடக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆ நாங்கள் ஃபோட்டோஸில் காட்டுற சாம்பிள் எல்லாம் நீங்கள் செய்து தருவோம்.
சாம்பிள் ஃபுல்லாக செய்யலாம்.
ஆ ரைட். அதுக்கு கொஞ்சம் அடிஷ்னலாக பே பண்ண வேண்டி வரும் என்ன?
அடிஷ்னலாக சரி, ஃபஸ்ட் டைம் செய்கிறபடியாக ஒரு சின்ன பேமெண்ட் தான் கூடும்.
ஆ ஆ ரைட் ரைட் சரி, உங்களை தொடர்பு இலக்கத்தை இருக்கா சொல்லுங்க.
சைபர் ஏழு ஆறு அறுபத்தேழு முந்நூற்றறுபது இருபத்தஞ்சு.
இப்போ டெக்கரேஷன் மட்டும் இல்லாமல் கேக் எல்லாமே நீங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமோ? கேக்குண்டா இப்போ என்ன ப்ரைஸில் இருக்குது?
ஆமாம், கேக் வந்து தனி கேக்குண்டா எயிட் தௌசண்ட்க்கும் ஒரு கேக் இருக்குது, டுவெல் தௌசண்ட்க்கும் ஒரு கேக் இருக்குது. இப்போ ஹைட்டும் வெயிட்டும் தான் சேஞ்சஸ் ஆகிருக்கும். நீங்கள் சொல்கிற பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியும் கேக் செய்யலாம். மற்றது டம்மி. இப்போ நார்மலாக எல்லாருமே அவ்வளோ நிறைய கேக்கு சாப்பிட மாட்டேன் தானே, அப்போ அதுக்காண்டியே டம்மி இதாண்டி ஒரு ஒரு தட்டு வந்து ஆறாயிரத்துக்கும் கொடுத்தோன்றிருக்கோம்.
ஆ
ஆறு ரெண்டு தட்டுண்டா பன்ன பன்னெண்டாயிரம் வரும். அதுக்கேற்ற டிசைன் எவ்வளோ டிசைன் என்றாலும் ஓகே, நேச்சுரல் ஃப்ளவர்லையும் செய்யலாம்.
ஆ மற்றது வந்து தனிப்பாக டெக்கரேஷன் இல்லாமலும் உங்களை கேக் வேணுமென்றாலும் தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமே.
ஓமண்ணா, அது பிரச்சனை இல்லையா.
ஆ இந்த கடையினுடைய பயன்பாடுகள் தொடர்பாக சொல்லுங்க.
இந்த கடை வந்துன்னா நான் வந்து இப்போ என்னோட ஆஃபீஸாக தான் திறக்க வலிக்கிட்டேன். ஸோ அது எல்லாருமே டெக்கரேஷனுக்கு வந்து ஆஃபீஸாக மட்டும்தான். இப்போ ஒரு ஆர்டர் வந்து இங்கே வந்து கஸ்டமர் கதைக்கிறது, இப்போ சாம்பிள் காட்டி கதைக்கிறதுக்கு மட்டுமா தான் இருக்கும். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சேன். நான் கடையே ஃபோட்டோ ஷூட் இடமா செட் பண்ண வேண்டாம். இப்போ அவங்க வந்து இப்போ ஒரு ஃபேமிலியாக வரையணுமெண்டா இதில் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போகலாம். இங்கே நீங்கள் ஒரு இருபது பேரோட ஃபங்க்ஷன் செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கும். நான் அதுக்கேற்ற ஃபுட்ல இருந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தருவேன். நார்மலாக இந்த ஹோலுக்கு ஃபோட்டோ ஷூட்டுக்காக இருக்கட்டும், பேபி ஷூட்டுக்காக இருக்கட்டும், மற்றது இந்த ஃபங்க்ஷன் செய்கிறேன்றாலும் ஃபைவ் தௌசண்ட் மட்டும்தான் பேமெண்ட் பண்ணுறேன்.
கேமராஸ் எல்லாம் நாங்கள்லாம் கொண்டு வரோம்.
கேமரா எல்லாம் நீங்கள் கொண்டெல்லாம் எங்கள்கிட்டையும் இருக்கின மக்கள் அதையும் பிடிச்சி
ஆ நீங்களும் தொடர்பு ஆ ரைட் ரைட் அப்போ நீங்களும் வந்து அவையில தொடர்புபடுத்தி கொள்ள கூடிய மாதிரி இருக்கும். செய்கிறேன்னா இப்போ உங்களுக்கு எத்தனை நாளுக்கு முதல் உடனே தொடர்பு எடுத்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓமண்ணா, நீங்கள் முதல் நாள் சொன்னாலுமே ஓகே, நான் அரேஞ்ச் பண்ணி தருவேன்.
ஆ மற்றது இதை விட கொஞ்சம் பெரிய ஹோல் வழியை செய்யக்கூடிய மாதிரி இருந்தாலும் அது அது உங்களால் தொட ஆ ரைட் ரைட்.
ஓமண்ணா, தொடர்பு கொள்ளலாம் என்னோட.
இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கும் நிறுவனம் தொடர்பான விளக்கங்களை தந்த ஆர்கே கிரியேஷன் உரிமையாளர் ரகுராம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரைட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.